இஸ்லாத்தில் ஜாதி அமைப்பு இல்லை என்று அடிக்கடி சொல்லப்படுகிறது. ஆனால் சில முஸ்லீம் சமூகங்களில் உள்ள உண்மை வேறு கதையை சொல்கிறது. தெற்காசியா மற்றும் இந்தியா போன்ற இடங்களில் முஸ்லிம்களை உயர்ந்த மற்றும் தாழ்ந்த சாதிகளாகப் பிரிக்கும் தெளிவான படிநிலை உள்ளது. இந்த குழுக்கள் பாரம்பரியமாக உஞ்ச் ஜாட் உயர்சாதிகள், பொதுவாக அரபு வம்சாவளியினர் மற்றும் நிச் ஜாட் கீழ் சாதியினர், முக்கியமாக உள்ளூர் மதம் மாறியவர்கள் என வகைப்படுத்தப்படுகின்றன. அந்த அமைப்பு மேலும் மூன்று முக்கிய வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது: அஷரஃப், ஐஜ்லாஃப் மற்றும் அர்சல். அஷரஃப் உயர் சாதி அஷர்ப்கள் இந்த படிநிலையின் உச்சியில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களை அரேபியர்கள், ஆப்கானியர்கள், துருக்கியர்கள் மற்றும் பெர்ஷியர்கள் போன்ற வெளிநாட்டு வம்சாவளியினரின் வழித்தோன்றல்கள் என்று கூறுகின்றனர். மேலும் சில சமயங்களில் முகமதுவின் மகன்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த குழுவில் முகலாயர், பதான், சையத், மாலிக் மற்றும் ஷேக் போன்ற துணை சாதிகள் உள்ளன. அஷர்ப்கள் பெரும்பாலும் தங்களை மற்ற முஸ்லீம்களை விட உயர்ந்தவர்களாகக் கருதுகின்றனர் மற்றும் தாழ்த்தப்பட்ட முஸ்லீம்களை திருமணம் செய்வதையோ அல்லது சமூகத்தில் கலந்து கொள்வதையோ தவிர்க்கிறார்கள். ஐஜ்லாஃப் மதமாற்றம் செய்யப்பட்ட உள்ளூர்வாசிகள். ஐஜ்லாஃப்கள் இந்தியாவில் உயர்சாதி இந்துக்களாகக் கருதப்பட்டவர்களில் இருந்து வந்த மதமாற்றம் செய்யப்பட்ட உள்ளூர்வாசிகள். தையல்காரர்கள் தார்சி, சலவை செய்பவர்கள் தோபி, நெசவாளர்கள் ஜூலாஹா மற்றும் குயவர்கள் கும்ஹர் போன்ற சமூகங்கள் இதில் அடங்கும். அவர்களின் பகிரப்பட்ட நம்பிக்கை இருந்தபோதிலும், ஐஜ்லாஃப்கள் பெரும்பாலும் அஷர்ப்களால் தாழ்ந்தவர்களாகக் கருதப்படுகிறார்கள். இது முஸ்லீம் சமூகத்திற்குள் வெளிப்படையான பிளவைக் காட்டுகிறது. அர்சல் ஓரங்கட்டப்பட்டவர் படிநிலையின் மிகக் கீழே அர்சல்கள் உள்ளனர். அதன் பெயர் தாழ்த்தப்பட்ட என்று பொருள்படும். இந்த சாதி தலித் சமூகத்திலிருந்து மதம் மாறியவர்களைக் கொண்டுள்ளது. அர்சல் வகைக்குள் உள்ள துணை ஜாதிகளில் ஹலால்கோர், லால்பேகி மற்றும் மேத்தர் ஆகியோர் அடங்குவர். அவர்கள் பொதுவாக கீழ்த்தரமான வேலைகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். இன்றும் கூட பல முஸ்லீம் குடும்பங்கள் அர்சல்களை தங்கள் வீடுகளுக்குள் நுழையவோ அல்லது அவர்களின் பாத்திரங்களை தொடவோ அனுமதிக்கமாட்டார்கள். ஷரியா சட்டத்தின் பங்கு. இந்த சாதி அமைப்பு ஒரு சமூகப் பிரச்சினை மட்டுமல்ல, இது ஷரியா சட்டத்தால் நிர்வகிக்கப்படுகிறது, இது கலப்பு திருமணங்கள் மற்றும் பிற வகை கலப்புகளை அனுமதிக்காது. இந்த விதிகள் அஷர்ப்கள், ஐஜ்லாஃப்கள் மற்றும் அர்சல்களுக்கு இடையேயான ஆழமான பிளவுகளை பராமரிக்க உதவுகின்றன.
வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.